ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து ஹெலிகாப்டரில் மீட்கப்பட்ட கர்ப்பிணி உட்பட நான்கு பேர் மதுரை விமான நிலையத்திலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைப்பில் இருக்கீங்க. விவரங்கள் ரஃபீக் ராஜா.
நிச்சயமாக நேற்று முன்தினம் தென் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்தது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தூத்துக்குடி வைகுண்டம் பகுதிகளில் மிக கன அதிக கனமழை பெய்தது. இதன் காரணமாக இந்த பகுதிகள் தீவு போல் தற்போது காட்சியளிக்கப்பட்டு வருகிறது. காலை முதல் மழையின் அளவு மழை குறைந்துள்ளதால் தற்போது மீட்பு பணிகள், அதாவது தமிழ்நாடு அரசினுடைய மீட்பு பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்றுள்ளது. இதன் ஒரு பகுதியாகத்தான் வைகுண்டத்தில் சிக்கியுள்ள செந்தூர் ரயிலில் இருந்து ஹெலிகாப்டர் மூலியமாகவும் தேசிய பேரிடர் மீட்பு பணியின் மூலமாகவும் அது மட்டுமல்லாமல் அந்த ரயில்வே பாதுகாப்பு துறையினுடைய உதவிகள் மூலமாகவும் தற்போது பயணிகள் ஒவ்வொருவராக மீட்பு பணி என்பது காலை எட்டரை மணிக்கு துவங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. அதில் சிக்கியுள்ள ஐநூறு பயணிகளையும் பத்திரமாக மீட்கும் பணியில் தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக அவர்களை உடனுக்குடன் அவர்களுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்காக பதிமூன்று பேருந்துகள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன. இதே போல சிறப்பு சிறப்பு ரயிலும் ரயில்வே நிர்வாகம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நெல்லையிலிருந்து நெல்லையிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய சிறப்பு ரயிலும் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் முடக்கி விடப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக ராணுவ ஹெலிகாப்டர் தேசிய பேரிடருடைய உதவியுடன் ராணுவ ஹெலிகாப்டர் மீட்பு பணியில் ஈடுபட்டது. இதன் முதல் கட்டமாக அங்கு சிக்கியிருந்த வயதான மூன்று நபர்களும் ஒரு நிறைமாத கர்ப்பிணியும் சிக்கியிருந்ததாக தகவல் கிடைக்கப்பட்டது. அவர்களை உடனடியாக காலையில் சென்ற ராணுவ விமானம் அங்கிருந்து மீட்கும் காட்சிதான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கு அங்கிருந்து மீட்கப்பட்டவர்கள் உடனடியாக இவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைந்தது. மதுரை விமான நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மதுரை மருத்துவக் கல்லூரியினுடைய டீன் தலைமையிலான மருத்துவ குழு உடனடியாக விமான நிலையம் சென்றடைந்து அங்கிருந்து மீட்க மீட்க மீட்டு வந்தவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவிகள் அவர்களுக்கு முதல் உதவி செய்யப்பட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு தற்போது மதுரை விமான நிலையம் அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர்கள் அமை அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு சிலர் மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சற்று முன் கிடைத்த தகவலின்படி அவர்கள் அனைவரும் நலமாக உள்ளார்கள். தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த காட்சியை தான் சற்று முன்பாக வெளியாகி உள்ளது. அதனைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து வைகுண்டத்தில் சிக்கியுள்ள அந்த செந்தூர் எக்ஸ்பிரஸினுடைய பயணிகளை மீட்கும் பணிகளும் என்டிஆர்எஃப் மற்றும் சிறப்பு விமானப்படையினர் மீட்டு மீட்டு வருகின்றனர். தொடர்ந்து மீட்பு பணியும் நடைபெற்று வருகிறது.
மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கள தகவல்களுக்கு நன்றி ரஃபீக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.